அனைவருக்கும் வணக்கம். ஒரு business மேன் ஆகிறதுனால என்னென்னலாம் பெனிஃபிட், அதனால என்னென்னலாம் நம்மளுக்கு கிடைக்குது அப்படின்னு வந்து ஒரு கொஸ்டின், அதுக்கு ஆன்சர் பண்றேன். என்னன்னா, பொதுவா business மேன் ஆகிறோம் அப்படின்னா என்ன நினை- எல்லாரும் என்ன நினைப்போம் அப்படின்னம்னா, நிறைய பணம் பண்ணலாம் அப்படிங்கிறது வந்து எல்லாத்துடைய பார்வையில, பொதுவான மக்களுடைய பார்வையில இருக்கிற ஒரு அபிப்பிராயம். அது உண்மை, அது உண்மை. ஒரு business மேன் ஆகையில we can make more money, அதுதான் ஒரு business மேனோட மெயினான கோல். ஆனா இதுல அதை தாண்டி என்ன இதுல ஒரு பெரிய பெரிய விஷயங்கள் ஒரு business மேனுக்கு கிடைக்குது அப்படின்னு நம்ம பார்க்கல, ஆஹ் இது ஒரு business மேன் அப்படிங்கிறவங்க நிறைய பேர்த்துடைய தேவைகளை பூர்த்தி செய்யற ஒரு அற்புதமான பர்சன் அவங்க. அதாவது வந்து ஒரு எம்ப்ளாயிக்கு வந்து சேலரி அப்படிங்கிற ஒரு ப- தேவையை வந்து பூர்த்தி பண்றாரு. ஒரு கஸ்டமருக்கு வந்து சேவை அப்படிங்கறத வந்து பூர்த்தி பண்றாரு. ஒரு கவர்மெண்ட்டுக்கு வந்து டாக்ஸ் அப்படிங்கறத வந்து பூர்த்தி பண்றாரு. ஒரு ஒட்டுமொத்த சமுதாயத்துடைய ஒரு வளர்ச்சி தான் ஒரு business மேனோட வளர்ச்சியா நான் பாக்குறேன். ஒரு business மேன் அப்படின்னு நம்ம பார்க்கையில நம்ம எடுக்கிற என்ன ப்ராடக்ட் ஆர் சர்வீஸ், அதுல வந்து பார்த்தோம்னா நம்மளுடைய நம்மளை சுத்தி இருக்கிற எல்லாத்துடைய தேவைகளை சரிவர பூர்த்தி செய்பவர் அப்படிங்கிறது தான் உண்மை. அவங்க பூர்த்தி ஆனதுக்கு அப்புறம் பூர்த்தி செய்து கொள்பவர் வந்து நம்ம வந்து business மேன். ஸோ ஒரு business மேன் அப்படிங்கிறது வந்து வெறும் ப்ராஃபிட் மேக்கிங் பர்சன் மட்டும் கிடையாது. அதை தாண்டி அவர் செய்யற விஷயங்கள், அவருக்கு கிடைக்கிற விஷயங்கள் அப்படிங்கிறது இதெல்லாம் இருக்கு. அப்புறம் ஒரு சொசைட்டில ஒரு விசிபிலிட்டி, அவர் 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 வந்து அந்த business பண்ணையில அவருக்குன்னு கிடைக்கிற அந்த அந்தஸ்து. நிறைய நேரங்கள்ல வந்து ஒரே நேரத்துல நிறைய தேவை உள்ளவர்கள் வந்துருவாங்க, சில நேரத்துல தேவை உள்ளவர்கள் வர டைம் ஆயிட்டு இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு business மேனுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து ஒரு அருமையான போராட்ட களத்துல எல்லாத்தையும் அஹ், வெற்றி பெற ஒரு ரோல் தான் வந்து business மேனோட ரோல். இதெல்லாமே அவங்களுக்கு கிடைக்கிற பெனிஃபிட்டா நான் பாக்குறேன்.